ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் தொள்ளாயிரத்து ஐந்து. ஓம் சத்ரூபினே நமக. சத் அல்லது மெய்ப்பொருளே வடிவானவருக்கு நமஸ்காரம். மையல்லாகும் அகம் பிரம்மாஸ்மி போன்ற வாக்கியங்களை பாபா ஜீவ பிரம்ம ஐக்கியம் எனும் மகோன்னத நிலையை அடைந்தவர் என்பதை அறியலாம். அதைத் தொடர்ந்து அவரிடம் வந்தடைந்தவை எண்ணற்ற சக்திகளும் பலன்களும். அதை எட்டுவதற்கு அவர் மேற்கொண்ட சாதனைதான் என்ன? ஒவ்வொரு பாடமாக படித்து புத்தகமும் கையுமாக ஒவ்வொரு ஆசானாக பலரை அணுகி ஐயங்களை தீர்த்து கொண்டு வந்தாரா? இல்லை. இதற்கு நேரெதிரான வழி அவர் பின்பற்றியது. அவர் ராதாபாய் தேஷ்முக்கின் என்பவரிடம் கூறினார், எனக்கு தெரிந்ததே ஒன்றே ஒன்றுதான், என் குரு போதித்த சத்தியம். பற்பல சாதனைகளும் புத்தகங்களும் தேவையில்லை. தேவையானது குருவிடம் பூரண சரணாகதி, பூரண பிரேமை. இதை கடைபிடித்ததாகவே பாபா தெரிவித்தார். அதன் பலனால் குருவின் திருவருளால் அவர் மகோன்னத நிலைக்கு உயர்த்தப்பட்டு விட்டார். இவ்வாறு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபா சத் அல்லது மெய்ப்பொருளை தம்முள்ளேயே கண்டுகொண்டது பற்றி விவரிக்கிறார். உள்ளிருந்து இயங்கும் அந்த சத் என்னும் பரமாத்மா ஸ்வரூபம் பாபா என்ற உருவமாக ஒளி வீசுகிறது. ஸ்லோகம் தொள்ளாயிரத்து ஆறு. ஓம் சதாஸ்ரயாய நமக. நல்லவர்களால் அண்டப்படுபவருக்கு நமஸ்காரம். பாபா வாலிப பக்கீராக சீரடிக்கு வந்த காலத்தில் அவருடைய தெய்வீக தன்மையை ஓரிருவர் தவிர மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. விளக்குகளில் நீரை ஊற்றி எரிய செய்த சமத்காரத்துக்கு பின்தான் மக்கள் அவரிடம் ஏதோ அமானுஷ சக்தி இருக்க வேண்டும் என்று உணர்ந்தனர். ஆனால் அக்காலத்தில் மகள்சாபதி, அப்பாபில் போன்ற சான்றோர்கள் பாபாவின் தெய்வீக தன்மையை புரிந்து கொண்டு அவருடன் தொடர்பு கொண்டார்கள். பாபாவுடன் அதிக நெருக்கம் கொண்டு உண்மையை புரிந்து கொண்ட அதிக பண்பும் உணர்வும் நிறைந்தவர்கள் தேவதாஸ் போன்ற சாதுக்கள். தேவதாஸ் பாபா அபூர்வ மதிப்பு கொண்ட ஒரு மகான் என கண்டுகொண்டார். புந்தம்பாவைச் சேர்ந்த கங்காங்கீர் போன்ற சான்றோர் பாபாவை மிகவும் மதிப்பு வாய்ந்தவராக ஒரு மாணிக்கமாக கருதினார்கள். மகள்சாபதி போன்ற நல்லோர்கள் பாபாவின் சுயநலமற்ற காரியங்கள், சமநோக்குடன் நலன்கள் அளிப்பது, பேராசை, கோபம் போன்ற சாமானிய உணர்ச்சிகள் இல்லாமை ஆகியவற்றின் மூலம் பாபா நற்பண்பு ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உன்னத நிலையில் உள்ளவர் என்பதை அறிந்து கொள்ளத் தொடங்கினார்கள். இவ்வாறு நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து ஏழு. ஓம் சதா அஜிதாய நமக.
எப்போதும் வெல்லப்பட முடியாதவருக்கு நமஸ்காரம். பகவத்கீதை நிறைவுறும் போது சஞ்சயன் மன்னன் திருதராஷ்டிரனிடம் கூறுகிறார், யோகேஸ்வரனான ஸ்ரீகிருஷ்ணன் வில்லாளி விஜயன் எங்கே இருக்கிறார்களோ அங்கே வெற்றி நிச்சயம் என கூறுகிறார். பரந்தாமனே நரனும் நாராயணனுமாக எப்போதும் பத்ரிகாச்சிரமத்தில் வசிப்பதாக கூறப்படுகிறது. இந்த நர நாராயணர்களே அர்ஜுனனாகவும் ஸ்ரீகிருஷ்ணனாகவும் அவதரித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே அத்தகைய அவதாரம். தர்மம் எங்கிருக்கிறதோ அங்கே சத் அல்லது மெய்ப்பொருளான பகவான் இருக்கிறார். ஆகவே வெற்றி அங்கே நிச்சயம், தோல்வி கிடையவே கிடையாது. நம்புகிறார்களோ இல்லையோ, சத்தியமேவ ஜெயதே என்ற வாக்கியம் பாரத நாட்டின் முக்கிய மந்திரமாக உள்ளது. பாபா அந்த சத்தியத்தின் வடிவம். தம்மிடம் வரும் எண்ணற்ற மக்களின் உள்ளங்களில் மாசாக இருக்கும் தர்ம விரோத எண்ணங்களை அகற்றி அவர்களை நல்ல வழியில் செல்ல வைப்பதில் அவர் எப்பவும் வெல்லப்பட முடியாதவராகவே இருக்கிறார். ஒரு உதாரணம், பாட்டே உள்ளத்தில் துவேசம் என்ற விஷம். பாபா பிரேமை அல்லது அன்பு என்ற அமுதத்தால் அந்த நச்சை அகற்றி பாட்டேயை ஒரு நல்ல மனிதராக்கினார். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து எட்டு. ஓம் சந்நியாச யோக யுக்தாத்மனே நமக. துறவு நிலையை எப்போதும் கடைபிடித்தவருக்கு நமஸ்காரம். சீரடி கிராமத்தில் ஒரு வாலிப பக்கீராக முற்றும் துறந்த ஞானியாக பாபா நுழைந்ததிலிருந்து அவரை கவனித்தவர்கள் அவருடைய பற்றற்ற நிலையை போற்றி உள்ளார்கள். ஸ்ரீமத் பாகவதம் பதினோராவது ஸ்கந்தம் பாபாவுக்கு மிக பிரியமானது. அதில் ஒரு துறவி பற்றி கூறப்பட்டுள்ளதை நரசிம்ம சுவாமிஜி விவரிக்கிறார். ஒரு சாதகனோ சாதுவோ தனது பூரணமான முன்னேற்றத்தையும் வெளிக்காட்டக்கூடாது. அறிவாளியாக இருந்தாலும் குழந்தை அல்லது சிறுவன் போல் விளையாடி கொண்டிருக்க வேண்டும். புத்திசாலியாக இருந்தாலும் அறிவெளி போல் நடந்து கொள்ள வேண்டும். கல்வியில் தேர்ந்தவனாயினும் பித்து பிடித்தவனை போல் பேச வேண்டும். சாஸ்திர ஞானம் பெற்றிருந்தாலும் முரண் போல் நடந்து கொள்ள வேண்டும். இந்த வகையில் தன்னுள்ளேயான அவனுடைய மன ஒருமைப்பாடு பிறரால் பாதிக்கப்படாமல் இருக்கும். ஜடோன்மத்த பிசாசவத், மந்த புத்தியுள்ள அசடன் அல்லது மனப்பிராந்தியுடையவன் போல திருவண்ணாமலை சேஷாத்ரி சுவாமிகள் பித்து பிடித்தது போல் பாசாங்கு செய்தார். ஒரு சாதகனும் பித்தனை போல் காண்பித்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு எனும் ஒப்பில்லா நூலில் ஸ்ரீ சுவாமிஜி அவர்கள் பாபாவின் உண்மையான ஸ்வரூபம் பற்றி எழுதியுள்ளதை படித்தால் ஒவ்வொரு சாய் பக்தனும் மேலும் உன்னத நிலையை எட்ட முடியும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.